மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
எனக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வந்துருச்சு. ஏன்னா எந்த பக்கம் பார்த்தாலும் எம்ஜிஆரா தெரிகிறாரு. யார் டான்ஸ் ஆடுறது அந்த காலம் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. எனக்கே என்னன்னா அங்க உட்கார்ந்துட்டு வந்து டான்ஸ் ஆடலாமான்னு தோணிடுச்சு. ஆனா அப்ப எம்ஜிஆர் சின்னவரா இருக்காரு, நாங்க எல்லாம் இப்ப பெரியவங்க ஆயிட்டோம், அதனால ஆட முடியாது. எப்பவுமே எங்க உள்ளத்துல இருக்காங்க. உங்க எல்லாரையும் பார்க்கும்போது அவர் எனக்கு எப்பவுமே இங்கேயே இருக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதனால இவ்வளவு சந்தோஷம். நான் இப்ப இங்க வந்து உங்களை எல்லாம் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன பேசணுன்றதே தெரியல. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், முதல் முதல்ல எனக்கு டயலாக் சொல்லி கொடுத்ததே நம்ம எம்ஜிஆர் அவர் தான். நான் வந்து கலையரசி என்ற ஒரு படத்துல ஆக்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் அவரோட ஆக்ட் பண்ண நான் முதல் படம். அப்ப எனக்கு டீனேஜ். அப்ப வந்து முதல் டூயட் சாங் ஆடினது கூட எம்ஜிஆர் அவர் கூட தான் நான் ஆடினேன். எனக்கு டூயட் சாங்னா எனக்கு தெரியாது. அந்த படம் என்னன்னா, அந்த காலத்திலேயே சந்திர மண்டலம், இந்த ராக்கெட்டு இதெல்லாம் இருக்கிற மாதிரி அந்த படம் எடுத்திருக்காங்க அந்த காலத்துல. அப்ப வந்து டூயல் எம்ஜிஆர். அந்த படத்துல வந்து எல்லாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட், எம்ஜிஆர் அவர்கள், பானுமதி, நம்பியார், வீரப்பன் எல்லாம் பெரியவங்க தான். அந்த படம் வந்து நான் என்ன புக் பண்றதுக்கு முந்தையே அந்த படம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது. என்ன பாதியில புக் பண்ணாங்க. அந்த படம் வந்து 5 இயர்ஸ் 5 வருஷம் எடுத்தாங்க. அப்ப நாங்க குட்டி குட்டியா இருந்து கொஞ்சம் பெருசாகும். அவரோட எனக்கு முதல்ல ஒரு டூயட் சாங் எடுத்தாங்க. அந்த டூயட் சாங் வந்து இந்த சந்திர மண்டலத்துல அவருக்கும் எனக்கும் ஒரு duet song. First duet song வந்து நான் அவரோட தான் ஆக்ட் பண்ணேன். அதுல என்னன்னா அந்த செருப்பு விட்டுட்டா காத்துல அப்படியே பறப்பாங்க, ஸ்லோ மோஷன் சாங் அது. அந்த சாங் வந்து அந்த படத்துல தான் முதல்ல எடுத்த சாங் அது. அவரோட டூயட் பண்ணணும்னா அப்ப எங்களுக்கு எல்லாம் ரொம்ப பயம். ஏன்னா அவரு ரொம்ப நல்லா டான்ஸ் பண்ணுவார் அவர்.
ஆனா அவர் வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பாரு, இப்படி பண்ணு இப்படி பண்ணு. ஏன்னா அது காத்துல பறக்கிற மாதிரி ரொம்ப நல்ல சாங் அது. அந்த சாங் இப்ப கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எத்தனை படம் பண்ணா கூட அது முதல்ல நான் அவரோட நடிச்ச சாங்கு. எனக்கு இப்போ அந்த சாங் நான் எப்பவும் டிவில போட்டு பாத்துட்டு இருப்பேன். அவ்வளவு பிடிக்கும் எனக்கு. அப்புறமா வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், குடியிருந்த கோவில், அதுல அந்த சாங் எனக்கு முதல்ல அந்த ஸ்டேஜ்ல ஆடுற சாங் அது. அது துள்ளுவதோ இளமை, உங்களுக்கு எல்லாம் நல்ல பயஹார்டா இருக்கும். அந்த சாங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங் அது. அப்புறமா வந்து எனக்கும் அவருக்கும் ஒரு கத்தி ஃபைட், உன் விழியும் உன் விழியும் என் வாழும், அது கூட எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங் அது. அந்த படத்துல அது எந்த சாங் எப்ப வந்தாலும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அந்த ரெண்டு சாங் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங். நன்றி, வணக்கம்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு.